இந்த பைரவி வந்துட்டு அவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலியை இந்த வீட்லயே இரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது அஞ்சலியோட மனசுக்குள்ள பட்டாம்பூச்சி பறக்க ஆரம்பிச்சிருச்சு. பட்டாம்பூச்சி கூப்பிடும்போது பூவே ஓடாதே அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா மிதந்துட்டு இருக்கா. என்ன அத்தை, இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ஆட்டத்தை மட்டும் பாருங்க, அவ்வளோதான், நான் அந்த வீட்டில் செட்டில் ஆயிட்டேன், இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனையே கிடையாது, இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரையுமே எப்படி ஓட விடுறேன்னு மட்டும் பாருங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இது என்னடா இது கால கொடுமையா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சாதான் தெரியுது. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலிக்கு இப்படி ஒரு ஆப்பை வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு, அதாவது நம்ம இலக்கியா, கௌதம், ஜானகி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக், கூடவே வந்து பார்த்தீங்கன்னா பைரவி. பைரவி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்லயே நீ இருக்கலாம், பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனா கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பைரவி வந்து இல்ல நீ கிளம்பிட்டே இருக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கூட சேர்ந்து அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ துரத்தி அடிக்க ஆரம்பிச்சாங்க. உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கும்போதும் கேட்கும்போதும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும்னு நினைக்கிறேன். பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி வந்துட்டு மேலும் மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவ திருந்துறாளா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையவே கிடையாது. ஏன்னா அவளோட சுயரூபம் நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா அவ திருந்துவா அப்படி இப்படின்னு சொல்லிட்டுலாம் நம்ம நினைச்சு கூட பார்க்க கூடாதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் பல பெருசா வந்து பார்த்தீங்கன்னா வெடிச்சுக்கிட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி என்ன பிளான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இலக்கியா இருந்துட்டு இந்த பைரவியை தனியாக கூட்டிட்டு போயிட்டு இந்த விஷயத்தை பத்தி தான் நீங்க சொல்லணும், இல்லை அப்படின்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஆக்ஷன் ஒண்ணுமே எடுக்க மாட்டேன். அதாவது ஒரே ஒரு விஷயத்த நான் செய்வேன். என்ன அப்படின்னா இந்த இடத்துல நேராக போயிட்டு, அதாவது இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ்க்கு நான் அனுப்பிச்சு விட்டுருவேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நேராக போலீஸ் இங்கே வருவாங்க, உங்களை அரெஸ்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் உங்களோட ப்ரெஸ்டேஜ்ல இருந்து உங்களோட அந்த ஏதோ சொல்லுவீங்களே அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கொலாப்ஸ் ஆகி கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெமரி லாஸ் ஆகி கடைசியில் நீங்கள் நேராக போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனில் லாக்அப்பில் கம்பி எண்ணிட்டு இருப்பீங்க, போதுமா அப்படின்ற மாதிரி வந்து கேட்க ஆரம்பிச்சாங்க. இந்த பைரவிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐயோ இவளை வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை விட்டு விரட்ட விரட்டுற வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த பிரச்சனை இருக்கட்டும், எப்படி இருந்தாலும் அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் நம்ம வச்சுக்க போகிறதும் கிடையாது. இலக்கியா அந்த வீட்டை விட்டு போயிட்டா அப்படின்னா அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா அவள் எங்கே போனா நமக்கு என்ன. அதுக்கப்புறம் கார்த்திக் ஒரு கல்யாணத்தையும் அதே மாதிரி நம்ம கௌதம்க்கு ஒரு கல்யாணத்தையும் பண்ணி வச்சுட்டா ஈஸியாக வேலை முடிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சு இந்த பைரவி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஒரு விஷயத்தை ஒத்துக்கிட்டு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருமா சேர்ந்து இந்த அஞ்சலியை வீட்டை விட்டு வெளியே தூக்கி போட ஆரம்பிச்சாங்க. அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இப்படி அசிங்க போட்டு போவா, அவமானப்பட்டு போவா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு பல விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நடந்து முடிஞ்சிச்சு. அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாட்டத்தில் இருந்தா, ஆனால் அந்த கொண்டாட்டத்துக்கு எல்லாத்துக்குமே சேர்த்து நம்ம இலக்கியா இப்படி ஆப்பு வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கவே இல்லையா. அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நடந்துச்சு. அடுத்ததான் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் இருந்துட்டு கார்த்திக் நீ எடுத்திருக்க முடிவு சரியான முடிவு கார்த்திக், நீ வந்து பார்த்தீங்கன்னா என்ன வேணாலும் பண்ணு, உன் பக்கத்தில் நானும் இலக்கியாவும் கண்டிப்பாக இருப்போம், ஜானும் வந்து பார்த்தீங்கன்னா நீ சொல்றது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சம்மந்தப்பட்டு சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பைரவி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ செம்ம காண்டில் இருக்காங்க. இலக்கியா உன்னை வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ண போறேன்னு மட்டும் பாரு, முதல்ல கௌதம் கிட்ட இருந்து உன்னை பிரிக்க வேண்டியதான் என்னோட மொதல் வேலை, இன்னைக்கு அதை வந்து பார்த்தீங்கன்னா நான் நிறைவேற்றுறேன், இன்னையோட வந்து பார்த்தீங்கன்னா உன்னோட கனவுகளுக்கு நான் முற்றுப்புள்ளி வைக்க போறேன் அப்படின்ற மாதிரி சொல்றது மட்டும் இல்லாமல் அடுத்ததான் நம்ம கௌதம் இல அதாவது கார்த்திக் வந்து ஏற்கனவே இந்த பிரச்சனை எல்லாம் மாட்டிக்கிட்டு அஞ்சலி துரத்திட்டாங்க. அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் வந்து இதுல வந்து தோத்துட்டாரு அப்படின்னா ஈஸியா வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து இலக்கியாவும் வீட்ட விட்டு வெளிய போயிடலாம், தொரத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சு ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷத்துல இருந்துட்டு இருக்காங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.